என் பாடல்களை ஹிந்தியில் கேட்க பிடிக்கல, ஏ ஆர் ரஹ்மான் உடைத்த ரகசியம். தமிழ் சினிமாவில் வந்து பெருமையாக கொண்டாடப்படும் இசையமைப்பாளர்களில் ஒருவர் தான் ஏ ஆர் ரஹ்மான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு மணிரத்னம் இயக்கத்தில் வெளிவந்த ரோஜா திரைப்படத்தின் மூலம்தான் இசையமைப்பாளராக அறிமுகமானார். இப்போது இந்திய சினிமாவை தாண்டி உலகளவில் கவனிக்கப்படும் இசையமைப்பாளராக வலம் வருகிறார். தமிழ் மொழி மட்டுமின்றி பல இந்தி பாடல்களையும் வந்து இசையமைத்திருக்கிறாருன்னே சொல்லலாம். இந்த நிலையில இந்தி மொழியில வந்து கற்றுக்கொண்டது தொடர்பாக ஒரு பேட்டியில கமல் மகள் வந்து ஸ்ருதிஹாசனிடம் வந்து பகிர்ந்திருக்கிறார். அதில் நான் திரைத்துறைக்கு வந்தபோது என்னுடைய தமிழ் பாடல்கள் ஹிந்தியிலேயும் மொழிபெயர்க்கப்பட்டன. ஆனால் தமிழ் வரிகளை வந்து அப்படியே ஹிந்தியில மாறும்போது அர்த்தங்கள் மாறின. ராகத்தில் சேராத சிக்கல்கள் இருந்தன. ஹிந்தி ஆடியன்ஸும் என்னுடைய பாடல்களை வந்து ஹிந்தியில கேட்க பிடிக்காமல் தமிழில் தான் கேட்பார்கள். ஹிந்தி தெரியாமல் பாலிவுட் படங்களுக்கு இசையமைக்க முடியாது என்றார். இதனால் ஹிந்தி கற்றுக்கொண்டு தமிழ் பாடல்களை ஹிந்தியில வந்து அப்படியே மொழிபெயர்க்காமல் புதிதாக ஹிந்தி பாடல்கள் வரிகள் எழுதப்பட்டன என்று தெரிவித்துள்ளார்.